கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, விக்கிரக பெயரை வைத்திருக்கும் கிறிஸ்தவர்கள் ஞானஸ்நானத்தின் போது தங்கள் பெயரை மாற்ற வேண்டுமா என்பதை குறித்து இன்றைக்கு நாம் சிந்திப்போம். பிதா, குமாரன், பரிசுத்தாவினுடைய நாமத்தினால ஞானஸ்நானம் பெற்றவர்கள் பாருங்க, கோவிந்தசாமி, ஆறுமுகம், வெங்கடேசன், வேல்முருகன், மாரியம்மா, இப்படியெல்லாம் விக்கிரக பெயரை மாற்றாம அவங்க வச்சிருக்கிறாங்க. இவர்களை இப்படி அழைப்பது சரியா தவறா அல்லது அது பாவமா அப்படின்றத நாம வேத வசனத்தின்படி என்ன செய்வோம்னா நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். வேதத்துல சங்கீதம் பதினாறு நாலுல தாவீது இப்படி சொல்றாரு, அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனை பெருகும் என்று. அவர்கள் செலுத்தக்கூடிய இரத்த பான பலிகளை நான் செலுத்த மாட்டேன், அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால உச்சரிக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி தாவீது ரொம்ப வைராக்கியமா சொல்றத கூட நம்ம வேதவசனத்துல பார்க்கிறோம். தொடர்ந்து நாம பார்க்கும்போது யாத்திராகமம் இருபத்தி மூணு பதிமூணுல கூட இப்படி எழுதியிருக்கு, நான் உங்களுக்கு சொன்னவைகள் யாவற்றிலும் சாவதானமாய் இருங்கள், அந்நிய தேவர்களுடைய பேரை சொல்ல வேண்டாம், அது உன் வாயில பிறக்க கேட்கப்படவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். தேவனுடைய வார்த்தைகளை இப்படியெல்லாம் எழுதப்பட்டிருக்கு. இதுக்கு அப்ப என்னதான் பதில்? ஞானஸ்நானம் எடுப்பது உலகத்துக்காக அல்ல, சொந்த ஆத்துமாவுக்காக தான் நம்ம எடுக்கிறோம் அப்படின்றத முதல்ல நம்ம நல்லா புரிஞ்சு கொள்ளணும். பெயர் மாற்றம் என்பது அவசியம் அல்ல, கட்டாயமும் அல்ல. இருதயத்தினுடைய புது சிருஷ்டியே காரியம் என்பதை நாம் முதலாவது கவனித்துக் கொள்ள வேண்டும். முக்கியமா கிறிஸ்தவர்கள் என்பதை அரசாங்க பதிவுகள்ல மாற்றுவது நம் நாட்டு சட்டப்படி அது ரொம்ப அவசியம் அப்படின்றத மட்டும் நம்ம தெளிவா விளங்கிக்கிறணும். வேதாகமத்துல பாருங்க, புதிய ஏற்பாட்டுல பல சீசர்களுடைய பெயர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிரேக்க பெயர்கள், அதாவது விக்கிரங்களுடைய பெயர்களை கொண்டுள்ளது. ப பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா சாத்ராக்கு, மேஷாக், ஆபேத் நேகோ, இப்படி பலருடைய பெயர்களை நம்ம பார்க்கிறோம். யோசேப்புக்கு கூட சாப்நாத் பன்னேயா அப்படின்னு சொல்லிட்டு அங்க பேர் வச்சதை பார்க்கிறோம். குறிப்பா புதிய ஏற்பாட்டுல அப்பல்லோ, ஐனேயா, அர்த்தமா, தேமேத்திரியு, எப்பாப்பிரோதித்து, எர்மா, எர்முகனே, ஒலிம்பா, பெபேயால், சேனா, இந்த பெயர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வேதத்துல குறிப்பிடப்பட்டுள்ள விக்கிரக பெயர்கள் தான். பிரியமானவர்களே, பெயர் மாற்றம் என்பது அவசியம் இல்லை. நம்முடைய இருதய மாற்றம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே வேளையில அவரவருக்கு இஷ்டப்படுற வேலையில மாற்றிக்கொள்றதுல தவறும் கிடையாது. அது அவரவருடைய மனசை பொறுத்தது. வேதவசனத்துல ஒன்னு கொரிந்தியர் பத்து இருபத்தி ஒன்பதுல பாக்குறோம், உன்னுடைய மனசாட்சியை குறிச்சு நான் இப்படி சொல்லாம மற்றொருவனுடைய மனசாட்சியை குறித்தே சொல்லுகிறேன். என் சுயாதீனம் மற்றொருவனுடைய மனசாட்சியினாலே குற்றமாய் எண்ணப்பட வேண்டுவது என்ன? பெயர் மாற்றத்தை விட மனமாற்றமே முக்கியம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் பதினைந்து ஏழுல பார்க்கிறோம், ஒருவன் கிறிஸ்துக்குள்ள இருந்தா அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கலாத்தியர் ஆறு பதினஞ்சுல கிறிஸ்து இயேசுக்குள்ள விருத்த சேதனமும் விருத்த சேதனமும் இல்லாமையும் ஒன்றுமே இல்லை, புது சிருஷ்டி தான் காரியம் அப்படின்னு சொல்லி பவுல் எழுதுறாரு. ரோமர் பன்னெண்டு ரெண்டுல நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காம தேவனுடைய நன்மையும் ப- பரிபூரணமான அவருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து அவருடைய மனம் புதிதாகிறதுனால என்ன செய்யுங்கன்னு சொன்னா நீங்க மறுரூபமாகுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். எனவே மனம் திரும்புதலும் மறுபடி பிறத்தலும் ஞானஸ்நானம் என்னும் உடன்படிக்கைக்கு ஒப்பு கொடுத்தலும் கிறிஸ்துவுக்கு சாட்சியான வாழ்க்கையும் தேவ சித்தத்தை நிறைவேற்ற அர்ப்பணித்தலுமே வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. யாருக்கும் விசேஷமா குடும்பத்தினருக்கு இடரல் இல்லாம இருந்தா பெயர் மாத்தி கொள்ளலாம். மற்றபடி பெயர் மாற்றம் அல்ல, மனமாற்றமே ரட்சிப்பு என்பதை நாம இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சுயாதீனம் மற்றொருவனுடைய மனசாட்சிய குற்றமா தீர்க்காம இருந்தா அதுவே நமக்கு போதுமானது. எனவே பெயர் மாற்றம் என்பது முக்கியம் அல்ல, அது தேவனுடைய தேவனுடைய வார்த்தையில கட்டாயமாய் சொல்லப்படல. எனவே அரசாங்கத்தினுடைய விதிமுறைகளுக்காக நாம் பெயர் மாற்றிக் கொள்ளலாமே தவிர நாம் பெயர் மாற்றாவிட்டால் ஆண்டவர் கோபித்துக் கொள்ள மாட்டார், அவர் நம்மளை வெறுத்து விட மாட்டார். பெயர் மாற்றலைன்னா நம்ம கிறிஸ்தவர்கள் கிடையாது என்பதை நாம என்ன செய்யக்கூடாதுன்னா நம்ம யோசிக்க கூடாது. அதனால நம்முடைய இருதய மாற்றமும் புது சிருஷ்டியா கர்த்தருக்காக வாழுவதே மிகவும் முக்கியம் என்பதை நாம் அறிந்து கொள்ளுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.